வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்க்குற பதிவு பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் செல்லும் வழியில் அமைஞ்சிருக்கிற குண்டடம்ங்கிற ஏரியாவில் நடக்கிற ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். நைட் ஒரு 3 மணி அளவில் ஆரம்பித்து 5 மணிக்குள்ள இந்த ஆட்டுச்சந்தை வந்து டக்குன்னு முடிஞ்சிடும். இங்கே பார்த்தீங்கன்னா விதவிதமான ஆடுகள் ரகரகமாக வந்துட்டுருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அறுப்புக்கான ஆடுகள் தான் அதிக அளவில் வந்திருக்கும். விலை கொஞ்சம் மலிவாகவும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம உள்ள என்ட்ரி ஆகும்போது மணி பார்த்தீங்கன்னா 4:30 4:45 இருக்கும். அந்த டைமில் ஆடுகள் ஃபுல்லாமே வித்துருச்சு. ஒரு சில ஆடுகள் மட்டும்தான் இருக்குது. அதோட விலை நிலவரம் வந்து நண்பர்களோட பார்வைக்கு சிறப்பாக அப்படியே நம்ம சேனலில் இறக்கிடலாம். வாங்க நண்பர்களே, பதிவுக்கு போவோம்.
Welcome to Tamil Singam channel.
கண்கருப்பான ரெண்டு கண்கருப்பு.
ஒரு குட்டி வேணும். நான் எப்படின்னா சொல்ல குட்டி நான் 2,700 கொடுண்ணே.
போயிடலாங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு வந்து இந்த குண்டடம் சந்தைக்கு வந்திருக்கோம்.
சொல்லுங்கண்ணா.
இது வந்து என்ன கிழமையில் நடக்குது, எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு எத்தனை மணிக்கு முடியும்னு அப்படியே ஒரு சின்ன டீட்டெயில் சொல்லிடுங்க.
ஆனால் வெள்ளிக்கிழமை நைட் 2 மணிக்கு நடக்குதுங்கண்ணா. இது நைட் 2 மணி காலைல 8 மணி வரைக்கும் இருக்குங்கண்ணா.
காலையில் 8 மணி மட்டும் நடக்கும்.
ஆமாங்க.
சரி சரிங்க. இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க? விற்பனையில் எப்படி போகுது?
மிச்சம் ஒரு இன்னைக்கு ஒரு 20 குட்டி கொண்டு வந்தாங்கண்ணா.
சரிங்க, அப்படியே பார்த்துடலாங்க.
ஆமாங்கண்ணா. அப்புறம் இங்கே வந்து வாங்கியும் போட்டிருக்கு கொஞ்சம்.
அது போக வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
சரி சரி, அப்படியே விலை நிலவரம் பார்த்துடலாங்களா?
ஆ பார்த்தோம். நான் செம்மறி குட்டி கண்கருப்பு.
செம்புலியிலே கண்கருப்பு.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட்னா வருது? கிடாயா மூட்டுக்குட்டியா?
நான் மூட்டு குட்டிங்கண்ணா.
மூட்டுக்குட்டி. என்ன விலை வருங்க?
நான் 2200 வருதுங்கண்ணா.
2200.
ஆமாங்கண்ணா.
சரி சரிங்க. எத்தனை நாள் ஆன குட்டிண்ணா இது?
ஒரு வாரம் ஆச்சுங்கண்ணா.
ஒரு வாரம் ஆயிருக்கு. சரி ஓகேண்ணா.
அது கெடா குட்டி வெள்ளாட்டு குட்டி.
கிடாய் வெள்ளாட்டு குட்டி. இது என்ன ரேட் வருதுங்க?
அது 1500 சொல்லுச்சுண்ணா.
1500.
ஆமாங்கண்ணா.
சரிண்ணா. ஃபைனல் ரேட்டு
ஒரு 100 ரூபா கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
100 ரூபா கம்மி பண்ணலாம். எத்தனை நாள் ஆன குட்டிண்ணா இது?
ஒரு 4 நாள் ஆச்சுண்ணா.
4 நாள் ஆன குட்டி.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா.
அது குரம்பு குட்டி.
குறும்பை, குறும்பையிலேயே கண்கருப்பு.
ஆமாண்ணா. கண்கருப்பு. ஆமாங்க.
இது என்ன ரேட்டு வருதுங்க?
அது மூட்டு குட்டி 1500 சொல்லுச்சு.
1100.
500.
500.
100 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
100 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம். சரிண்ணா. அடுத்து
நான் செம்பிளி சுத்த கருப்பு கிடா.
ஆ, சுத்த கருப்புலேயே கடாய்.
ஆமாங்கண்ணா.
இது என்ன விலை வருங்க?
நான் 2,300 வருதுங்கண்ணா.
2,300. ஃபைனல் ரேட்னா
ஒரு 2,200 வந்தால் கொடுத்துடலாம்.
2,200 வந்தால் கொடுத்துடலாம். எல்லா குட்டிகளுக்குமே 100 ரூபா கம்மி பண்ணிக்கலாம்.
ஆமாம், 100 ரூபா கம்மி கொடுக்கலாண்ணா.
சரிண்ணா, அடுத்து இது ரெண்டுமே ஒரு ஆட்டு குட்டிங்களா?
ஒரு ஆட்டோட குட்டிங்கண்ணா ரெண்டும்.
ஆ, என்ன ரேட் வருதுங்க?
நான் ஜோடி 3 ரூபா சொல்லுவேன்.
ஜோடி 3 ரூபா.
ஆமாம், கிடாய் ஒன்று பிறவி ஒன்று.
கெடாய் ஒன்று பிறவை ஒன்று. எத்தனை நாளான குட்டிண்ணே இது ரெண்டுமே?
நான் ரெண்டும் ஒரு வாரம் ஆச்சுங்கண்ணா.
ஒரு வாரம் ஆன குட்டி. 3 ரூபா. ஃபைனல் ஒரு 2,700ன்னா முடிக்கலாங்களா?
ஆ, கொடுக்கலாங்கண்ணா.
கொடுக்கலாம். சரி, நான் அடுத்து அடிக்கரிஞ்சி.
அடிக்கிறஞ்சி
அடிக்கரிஞ்சிலேயே கடாய்ங்களா பிறவையா?
பிறகு குட்டிங்கண்ணா.
பிறவை குட்டி. என்ன ரேட்னா வருது இது?
அது 2 ரூபா வருதுங்கண்ணா.
2,500.
ஆமாங்க.
இதே தான் மேய்ச்சல் தரங்களா?
நான் இல்லை, மேட்ச் தான் கொஞ்சம் பால் கொடுக்கணும்.
பால் கொடுக்கணும். குட்டி நல்லா நெட்டு போக்காக இருக்க மாட்டிருக்கு.
ஆ, ரெண்டு பக்கம் குட்டி.
இது விலைங்கண்ணா 2,500.
2,500ங்க.
சரி, ஓகேண்ணா. அப்படியே அடுத்து செம்புளி. செம்புளியில் இது நாட்டு செம்புளிங்களா மயிலம்பாடியா?
செம்பளி மயிலம்பாடி. மயிலம்பாடிங்கண்ணா.
மயிலம்பாடி. இது என்ன ரேட்டு வருதுங்க?
இது கெடா குட்டிங்கண்ணா.
ம், 2,800.
2,800 வருதுங்க.
கெடா குட்டிங்காட்டி ரேட் அதிகம்.
ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா.
அவ்வளோதாண்ணா.
அவ்வளோதான். அந்த காது விடச்சிக்கிட்டு ஒன்று இருக்கும் பாருங்க வித்தியாசமா.
காது வளர்த்துக்கிட்டுங்களா?
ம்,
காது வளர்த்து
காது ஊசி காதோட ஒன்று இருந்தது.
ஆ,
இது என்ன காதில் சேருண்ணா?
அது குட்டக்காதுண்ணா. அது இந்த ராக ராக கெடா குட்டி
குட்டக்காது. ஆ, கெடா குட்டி. என்ன ரேட் வருதுங்க?
2,500 வருதுங்க. அது
2,500. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்கலாங்க?
ஒரு 2,300 வந்தால் கொடுத்துடலாங்க.
2,300 வந்தால் கொடுக்கலாம்.
ஆமாம்.
சரி, ஓகேண்ணா. அப்படியே இன்னைக்கு வந்து விற்பனைகள்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்க? எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க?
ஆனால் இன்னைக்கு ஒரு 20 குட்டி கொண்டு வந்தான். இங்கே ஒரு 15 குட்டி வாங்கிக்கிறோம்.
ஆ,
குட்டி ஓரளவு கொஞ்சம் வித்தாச்சுங்க.
ஓரளவுக்கு வித்தாச்சு.
ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா. இந்த சந்தை வந்து சனிக்கிழமை நடக்கிறது.
ஆமாம், வெள்ளிக்கிழமை நைட் 2 மணிக்குங்க.
2 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி சனிக்கிழமை மத்தியானம் 8 மணி மட்டும் நடக்கும்.
விடிய காலை 8 மணி வரைக்கும் இருக்குங்கண்ணா.
சரி, ஓகேண்ணா. இந்த மாதிரி எந்தெந்த சந்தைக்கு போகிறீங்கன்னு சொல்லிடுங்க.
ஆனால் திங்கக்கிழமை வந்து kunnathur போகிறேங்க.
ம்,
அப்புறம் செவ்வாய்க்கிழமை வந்து வாணியங்குளம்,
வாணியங்குளம். அது எங்கே இருக்குங்க?
கேரளாங்க, பாலக்காடு தாண்டி.
கேரளா. ஆ, சரிங்க.
அப்புறம் வியாழக்கிழமை வந்து பொள்ளாச்சி.
பொள்ளாச்சி.
வெள்ளிக்கிழமை நைட் வந்து இங்கே வருவீங்க.
இங்கே வந்துடுவீங்க.
ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா. இந்த மாதிரி குட்டிகள் தேவைப்படுனா உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு உங்கள் நம்பர் இருந்தால் அப்படியே சொல்லிடுங்க.
ஆ, சொல்கிறேங்கண்ணா.
ம்,
9842244419.
19. பேருங்க?
மோகன்ராஜ்.
மோகன்ராஜ். கோபி, கோயம்புத்தூர்லேருந்து வரீங்க?
ஆ, கோயம்புத்தூர் பாம்பள்ளி.
பாப்பம்பட்டியிலேருந்து. சரி, ஓகேண்ணா. ரொம்ப நன்றி.
சரி.
தேவைப்படுற நண்பர்கள் அண்ணனோட அலைபேசினை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே.
இந்த ரெண்டு குட்டி என்ன ரேட்னா வரும்?
ரெண்டு குட்டி என்ன இடத்துல அதுக்கு போட்டேன்.
உங்களை எடுக்கல. சொல்லுங்க சொல்லுங்க.
ரெண்டு குட்டி 7 ரூபா வரும்ண்ணா.
7 ரூபா.
ஆமாம், ரெண்டு மேய்ச்சல் குட்டி.
ரெண்டு மேய்ச்சல் தரத்தில் இருக்கு.
ஆமாம், அது ரெண்டு குட்டி 4.5 சொன்னேன்.
சரி, நான் அந்த ரெண்டு குட்டி 4500.
ஆமாம்,
இது வந்து குண்டடம் சந்தையில்.
குண்டடம் சந்தையில்.
நீங்கள் எந்தெந்த சந்தைக்கு போகிறீங்க?
நாங்கள் இன்னைக்கு குண்டடம் வருவோம், நாளைக்கு வேலூர் போவோம்.
ம், வேலூர், பரமத்தி வேலூருங்களா?
நான் பரமத்தி வேலூர் வருவோம்.
அப்புறம்ண்ணா அன்னூர் போவீங்க.
திங்கக்கிழமை அன்னூர் போவோம்.
இந்த மாதிரி குட்டிகள் வேணால் உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாமா, இல்லை நம்பர் இது தர முடியுமா?
ஆ, வாங்கிக்கலாம்ண்ணா. நம்பரு சொல்கிறேன், நம்பரு.
அது இப்படித்தான் சொல்லுவாங்க, சும்மா வீடியோ எடுக்கிறது.
எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போயிட்டு இருக்குங்க?
நாங்கள் குட்டி இங்கே வந்தால் வாங்கி விற்றோம்ண்ணா. குட்டியே கொண்டு வரல.
இங்கே வந்தால் வாங்குனீங்க.
ஆமாம், இங்கே வந்தால் 40 குட்டி வாங்கி விற்றோம்.
சரி சரி. 40 குட்டி. அப்படிங்க அப்பா. நம்பர் இது சொல்ல முடியுங்களா?
நம்பர் சொல்கிறேன், நம்பரு
999 46 22 22 108.
108.
பேருங்க? மனோஜ். சரி, ஓகே.
செம்மி குட்டி எடுத்து காட்டு.
தேவைப்படுற நண்பர்கள் அப்படியே அண்ணனோட அலைபேசி எண்ணை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க. அதே மாதிரி செம்புலி ஒன்று வச்சிருக்கிற அப்படி.
கடா குட்டி நைட்டு காட்டு.
ஓ ஓ, ஆள் கையிலே சிக்க மாட்டேங்குது. செம்புலியிலே கடா. இது என்ன ரேட் வருதுங்க?
3.25 சொன்னேன்.
3.25. இது எத்தனை மேய்ச்சல் தரங்களா?
மேய்ச்சல் தர பால் 10 நாள் பால் போடணும்.
பாலும் போடணும். ஹைட்டு வெயிட்டுமா இருக்க மாட்டேங்குது. எத்தனை கிலோ வெயிட் வரணும் இப்போதைக்கு?
உயிரோடக்கு 6 கிலோ வரும்.
உயிரடையா 6 கிலோ வரும். சரி, ஓகே. இந்த தரத்தில் வேணுனாலும் செம்புலி வேணுனாலும் வாங்கிக்கலாம்.
எப்போ வாங்கிக்கலாம்.
சரி, ஓகேண்ணா. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.